கேக்குதா? Good evening students. இன்னைக்கு நம்ம 9th மேக்ஸ்ல செட் லாங்குவேஜ் கணமொழிகள்ல Exercise 1.4 அதுல வந்து Properties of Set Operations, கண செயல்பாடுகளின் பண்புகள், அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த டெஃபினேஷன்ல நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸே பரிமாற்று பண்பு அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம். Commutative ப்ராப்பர்ட்டி, அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டியும் டெஃபினேஷன் பார்த்துட்டோம். அது என்ன ப்ராப்பர்ட்டின்னு பார்த்துட்டு Exercise 1.4 நம்ம போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலரா ஒரு கோட் பார்ப்போம் இல்லையா, அது என்னங்கிறது இன்னைக்கு பார்த்துருவோம். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. ஸோ கடமையை செய்தல், கடமைக்கு செய்தல் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பள்ளியில படிக்கிறதுக்காக நம்மளுடைய பேரண்ட்ஸ் சேர்த்திருக்காங்க. நமக்கு படிப்பு அப்படிங்கிற ஒரு அறிவை கொடுக்கறது நம்மளுடைய பேரண்ட்ஸ் உடைய கடமை. அவங்கள வந்து அந்த கடமையை சரியாக செய்யும் போது நமக்கும் படிக்க வேண்டும் என்பது ஒரு கடமை. கட்டாயம் நமக்கு கல்வி என்பது முக்கியம். ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் கல்வி என்பது மிகவும் முக்கியம். சோ அந்த கல்வியை நாம் ஆர்வத்துடனும் நல்ல எண்ணத்துடனும் கற்றுக்கொள்ளுதல் கடமை, நம்முடைய கடமை. சோ அதை ஆர்வத்தோடையும் இன்ட்ரெஸ்டோடையும் நல்ல எண்ணத்தோடையும் கத்துக்கிட்டா என்ன ஆகும்? அதுல கண்டிப்பா வெற்றியானது நிச்சயம். நமக்கு நாளைக்கு நம்ம ஒரு டாக்டர், இன்ஜினியர், பேங்கர், டீச்சர் என்னவா வேணா நீங்க வந்து ஃபியூச்சர்ல ஆகலாம். உங்களுடைய எய்ம் என்னவா வேணாலும் இருக்கலாம். ஒரு பிசினஸ் மேனா ஆகலாம், எப்படி வேணா நீங்க ஆகலாம். சோ அந்த கல்வி அப்படிங்கிற ஒரு அடிப்படை செயலானது இருந்தாதான் நம்மளால எந்த ஒரு பிற்காலத்தில் நம்மளுடைய ஃபியூச்சர் எதிர்காலத்திற்கு அடித்தளம் இப்பொழுது நாம் கற்கக்கூடிய கல்வி. அந்த கல்விங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த செயலை கடமைக்கு செய்யாமல் நம்மளுடைய கடமையாக செய்தால் அதில் வெற்றி கிடைக்கும். ஐயையோ நம்மள படிக்க சொல்லிட்டாங்களே, நமக்கு ஸ்கூலுக்கு போகணுமே, ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்களே, எக்ஸாம் வருதே, படிக்கணுமேனா கண்டிப்பா நமக்கு வந்து அதுல வந்து ஒரு முழுமையான வெற்றி கிடைக்காது. தோல்விக்கு மிக அருகில் தான். ஏதோ வெற்றி கிடைச்சா கூட 500 out of 480 வந்து நீங்க இன்ட்ரெஸ்டோட படிச்சு எடுத்தா அதுல வரக்கூடிய சந்தோஷமும், எக்ஸாமுக்கு படிக்கணும் 400க்கு மேல வாங்க சொல்லிட்டாங்க அதுக்காக படிச்சேன், அட்லீஸ்ட் ஒரு 370வது வந்ததுல ஓகே அப்படிங்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கு. அது நீங்க இப்ப உணர மாட்டீங்க. நாளைக்கு 10th standard public வரும்போது அந்த அந்த செகண்ட்ல நீங்க வந்து அதை ஃபீல் பண்ணுவீங்க எல்லாருமே. ஓகேவா? சோ இதுதான் வந்து இன்னைக்கு பார்த்த கோட். ஓகே, இப்ப நம்ம பாடத்துக்கு போலாமா? ஓகே. ஃபர்ஸ்ட் செட் லாங்குவேஜ்ல என்னென்ன பார்த்தோம்? கணங்கள்னா என்ன, அந்த கணங்கள்ல வந்து என்னென்ன, அதை வெண்படத்துல எப்படி குறிக்கிறாங்க, அதனுடைய ஃபார்முலாஸ் எல்லாம் என்ன, அதனுடைய பண்புகள் என்ன. இப்போ வந்து அதனுடைய ப்ராப்பர்ட்டி, ஸ்பெஷல் கேரக்டர், ஸ்பெஷல் பண்புகள் என்னென்னு பார்க்குறோம். பரிமாற்று பண்பு, சேர்ப்பு பண்பு, அப்புறம் வந்து டிமார்கன்ஸ்லாம், அதுக்கப்புறம் வந்து லாஸ்டா வந்து கார்டினாலிட்டி ஆஃப் the sets. இதுதான் இந்த லெசன்ல நம்ம பார்க்க போற, பார்த்ததும் பார்க்க போறதும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்தது செட்னா என்ன, செட்டை எப்படியெல்லாம் டிஃபைன் பண்ணுவோம், அப்புறம் வென் டயக்ராம்ல அதை எப்படியெல்லாம் பிளாட் பண்ணுவோம், வென் டயக்ராம்ல ஒரு ஒரு வெண் படம் அப்படிங்கிறத பட முறையில் குறிப்பது, எண்கள் எழுத்துக்கள் வடிவில் செயல்படுத்துவது, அதெல்லாம் பார்த்தோம். இப்ப வந்து அதனுடைய பண்புகள் பார்த்திருக்கோம். அதுல ரெண்டு பண்புகள் வந்து 1.4 எக்ஸசைஸ்க்கானது, இன்னொரு ரெண்டு பண்புகள் வந்து அதாவது டிமார்கன் விதி என்பது வந்து 1.5 எக்ஸசைஸ்க்கானது. இரண்டு பண்புகள் காமுடேட்டிவ், அசோசியேட்டிவ் ரெண்டும் வந்து 1.4 எக்ஸசைஸ்க்கானது. ஸோ இந்த பண்புகளுடைய டெஃபனிஷன் நான் லாஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பண்புகள் வந்து A union B is equal to B union A. அதே தான் இன்டர்செக்ஷன்லையும் இடங்களை, எழுத்துக்களின் இடங்களை மாத்தினாலும் அதனுடைய மதிப்புகள் மாறுவதில்லை அப்படிங்கிறது தான் காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. இது அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டினா மூணு செட்டை சேர்த்துறோம். ஸோ ஏவை வந்து வெளியில வச்சு பிஎஸ்சியையும் சேர்த்து அது கூட ஏவை சேர்த்தாலும், ஏவையும் பியையும் சேர்த்து அதனுடன் சியை சேர்த்தாலும் உறுப்புகள் தான், எலமெண்ட்ஸ் தான் சேஞ்சஸ் ஆகிறதே தவிர அதனுடைய மதிப்புகள் மாறுவதில்லை அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி. இது நீங்க சம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டெஃபனிஷன் புரிஞ்சிடும். A union B union C is equal to A union B union C. A intersection B intersection C is equal to A intersection B intersection C. So வெட்டு பண்பு, சேர்ப்பில் வெட்டு, சேர்ப்பில் சேர்ப்பு, இது வந்து பரிமாற்று பண்பு. ஓகேவா? ஸோ இதுதான் எல்லாம். இது 1.4 எக்ஸசைஸ்க்கானது. ஸோ நமக்கு அடுத்த கிளாஸ்ல, தேர்ஸ்டே கிளாஸ்ல உங்களுக்கு இது வரைக்கும் இந்த 1.4 எக்ஸசைஸ் வரைக்கும் நம்ம பார்த்ததினுடைய எம்சிக்யூ வந்து டெஸ்ட் இருக்கு. ஒரு 10 கொஷின்ஸ். அது ஃபில்அப்ஸா இருக்கலாம், சூஸா இருக்கலாம், ட்ரூ ஆர் ஃபால்ஸா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். நமக்கு வந்து 14 மார்க்ஸ் 1 மார்க்ஸ்க்கு கேட்பாங்க. நம்மளோடது வந்து 100 மார்க் கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன். அதுல 14 மதிப்பெண்கள் வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள், 16 மதிப்பெண் வந்து 8 மதிப்பெண், 2 கேள்வி 5 மார்க்கும் 2 மார்க்கும், 2 10 5 மார்க்கும் 10 2 மார்க்கும், 20 + 50. ஓகே.
14 marks, 1 marks, 16 mark graph and geometry 30 marks, 5 10 marks, 50 marks, 80 marks, 90 marks plus 20 மார்க்ஸ்க்கு வந்து 2 மார்க்ஸ். இதுதான் நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன். ஸோ அந்த 14 மதிப்பெண்கள் நம்ம இப்போ குவார்டர்லிக்கு உள்ள போர்ஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் 14 மார்க்ஸ்க்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா? ஸோ 4 எக்ஸசைஸ் வரைக்கும் உண்டான எம்சிக்யூ வந்து வர வியாழக்கிழமை உங்களுக்கு டெஸ்ட் இருக்கு. ஸோ அதுக்கு எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க தேர்ஸ்டே அன்னைக்கு டெஸ்ட்டுக்கு. 10 questions for 10 minutes or 8 minutes. Okay, so நீங்க எல்லாருமே கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். நீங்க ஆன்சர்ஸ் வந்து பேப்பர்ல எழுதுங்க. ஆர்எல்ஸ் நீங்க சாட் செஷன் அன்மியூட் பண்ணி சொன்னாலும் ரொம்ப சந்தோஷம் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு வியாழக்கிழமை டெஸ்ட் இருக்கு. இப்போ நம்ம லெசன் 1.4க்கு போயிடலாமா? ஓகே, இதுல நான் ஒரே ஒரு சிமுலேஷன்ல ஒரு குட்டி ஆக்டிவிட்டி மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஏ யூனியன் பி யூனியன் சினா என்ன, அதை தனித்தனியாக சேர்க்கும் போது எவ்வாறு, அதை வென் டயக்ராம்ல காட்டுறேன். ஏ யூனி 3 செட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஏபிசி, அனைத்து கணம், அனைத்து கணத்திலிருந்து ஏபிசி. ஓகேவா? A union B union C அப்படின்னா மூன்றையுமே சேர்ப்பது. ஏ இன்டர்செக்ஷன் பி இன்டர்செக்ஷன் சினா மூணுக்கும் காமனா இருக்கிறது மட்டும்தான். அது எது வரும்னு பாருங்க, இது மட்டும்தான் வரும். அதே ஏ யூனியன் பி இன்டர்செக்ஷன் சினா ஏவையும் பியையும் சேர்த்து அதுல சிக்கு பொதுவா உள்ளதை பிரிக்கிறது. ஓகேவா? So A union B union சியும் A intersection B intersection சியும் when படத்துல பாத்துக்கோங்க. இதுல நம்ம இப்ப புக்ல நம்பர்ஸ்ல பார்க்க போறோம். ஸோ கொஸ்டின் பார்த்துடலாமா? Commutative property, associative property, property என்னங்கிறது நமக்கு தெரியும், லா என்னங்கிறது தெரியும். So if P Q R S 4 set கொடுத்திருக்காங்க, then find P union Q union R, P intersection Q intersection S, Q intersection S intersection R. Okay, so இது என்னங்கிறது மதிப்புகள் பார்க்க போறோம். ஓகேவா? இதெல்லாம் ஈஸி சம்ஸ்.
எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி கொஸ்டின்ஸ் தான்ப்பா. So question number 1, P set என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா 1 2 5 7 9. Q is equal to 2 3 5 9 11. R is equal to 3 4 5 7 9. S is equal to 2 3 4 5 8. First division, P union Q union R. So first P ஐயும் Q ஐயும் சேர்த்து எழுதுறோம். P union Q is equal to, இதுல ரெண்டுலயும் எந்த உறுப்பு ரெண்டு தடவை வந்திருக்கோ அதை ஒரு தடவை தான் எழுதணும். 1 2 3 5 7 9 11. P union Q union R, இது கூட R ஐயும் சேர்த்தணும். எது கூட? இது கூட. ஓகே, சோ இப்போ இது கூட R சேர்த்தும் போது 1 2 3 4 5 7 9 11. ஓகேவா? 1 2 3 4 5 7 9 11. ஸோ இப்போ ரெண்டாவது இது காப்பி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுலயே ரெண்டாவது சப்டிவிஷன் பாத்தீங்கன்னா போட போட கொஞ்சம் காப்பி பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து ஆன்சர்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்டா பார்க்க முடியும். இல்ல உங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரியும்னாலும் நீங்க சொல்லுங்க, இதுக்கெல்லாமே ஆன்சர்ஸ் நீங்க சொல்லலாம். P intersection Q intersection S. First P intersection Q Pக்கும் Qக்கும் பொதுவாக உள்ள உறுப்புகள் என்னென்ன இருக்கு? 1 இதுல இருக்கு, இதுல இல்ல. ஸோ 2 ரெண்டுலயும் பொதுவா இருக்கு, 3 இல்ல, 5 ரெண்டுலயும் பொதுவாக இருக்கு, 9 ரெண்டுலயும் பொதுவா இருக்கு. Pக்கும் Qக்கும் பொதுவாக உள்ள உறுப்புகள் 2 5 9. P intersection Q intersection S இல்லையா? ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 5 9 P intersection Q. இதோட S compare பண்ணும். எது காமனா இருக்கு? 2 5. இது ரெண்டும் மட்டும்தான் இந்த விடையுடன் இந்த விடையை கம்பேர் செய்யும் போது கிடை மற்றும் 5. ஓகேவா? அடுத்தது இதுல மூணாவது subdivision Q intersection S intersection R.
Q intersection S, Qவுக்கும் Sக்கும் பொதுவானது. Q and S இப்படியே பார்த்தாலே எழுதிடலாம். 2 3 5 இல்லையா? Qக்கும் Sக்கும் பொதுவாக உள்ளது. Q intersection S intersection R இதற்கும் இதற்கும் பொதுவாக உள்ளது. அதாவது இதுக்கும் Rக்கும். எதது? 3 5, அவ்வளவுதான். சோ இப்ப இன்டர்செக்ஷன் அண்ட் யூனியனுக்கு வித்தியாசம் இருக்கா? யூனியன்னா அனைத்தையும் சேர்ப்பது, இன்டர்செக்ஷன்னா பொதுவாக உள்ளதை மட்டும் எடுப்பது. ஓகேவா? காமன் ஆல் ரெண்டு தான் difference. Okay, question number 2. Question number 2 இப்போ உங்களுக்கு காட்டுறேன், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகே, கொஸ்டின் நம்பர் 2 என்னன்னு சொல்லிட்டு ரீட் பண்ணிடலாம்ப்பா. Test for the commutative property of union and intersection of the sets. அதாவது commutative property யூனியனையும் இன்டர்செக்ஷனையும் டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Commutative property என்ன? A union B is equal to B union A, A intersection B is equal to B intersection A. ஆனா இங்க செட் P and Q வந்து எப்படி நொட்டேஷன்ல கொடுத்திருக்காங்க, நியூமரிக்கல்ல தரல. P is equal to x belong x such that x is a real number between 2 and 7 and Q, x is a rational number between 2 and 7. So first set P and Q என்ன அப்படிங்கிறது நம்ம டிஃபைன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய commutative property என்னன்னு எழுதி அதை சால்வ் பண்ணணும். Question number 2. Set P என்ன கொடுத்திருந்தாங்க? X such that x is a real numbers between 2 and 7 இல்லையா? அப்ப 2வும் 7ம் கிடையாது. 3 4 5 6 இதுதான் set P. Set Q is equal to rational number between 2 and 7 சொல்லிட்டாங்க இல்லையா? ரேஷனல் நம்பர்ஸ்னா ரூட் 3 வராது, ரூட் 4 வெளியில எடுக்கும்போது 2 முழு எண்ணா மாறிடும். சோ அதனால வராது. ரூட் 5, ரூட் 6, ரூட் 7 கிடையாது. ஏன் மேம் நீங்க இங்க ரூட் வேல்யூஸ் எடுத்திருக்கீங்க? Because it is number. இதை நீங்க ரூட்ல இருந்து வெளில எடுத்தீங்கன்னா 1.732, 2.131 இல்லையா? இதை வந்து பின்ன வடிவில் எழுதலாம், தசம வடிவில் எழுதலாம். அப்படி எழுதினா தான் அதை ரேஷனல் நம்பர்ஸ், விகிதமுறு எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து முழு எண்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ இது வந்து இப்போ நம்ம என்னது commutative property of union of sets.
Commutative property of union set எழுதணும். எழுதினாதான் ஃபுல் மார்க் போடுவாங்க, இல்லைன்னா கிடையாது. A union B is equal to B union A. So இங்க A தான் P, B தான் Q. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம A union B எழுதிடுவோம், அதுக்கப்புறம் B union A எழுதுவோம். சரியா? அப்ப இங்க வந்து P union Q 3 4 5 6 √3 √5 √6. Q union P √3 √5 √6 3 4 5 6. So இப்போ P union Q is equal to Q union P ப்ரூவ்டா? அதாவது எலமெண்ட்ஸ் மாறல, எலமெண்ட்ஸ் உடைய கவுண்ட் மாறல, எதுவுமே மாறல, ரெண்டுமே சேம். அதனுடைய பிளேசஸ் மட்டும்தான் இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு. சோ இது commutative property of union of sets. அதே commutative property of intersection of sets. Commutative property of intersection of set. P intersection Q is equal to Q intersection P. A intersection B is equal to B intersection A. அதை நான் PQ னே எழுதிட்டேன். ஓகேவா? So P intersection Q இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது பொது உறுப்பு இருக்கா? இங்க 3 4 5 6, இங்க ரூட் மதிப்பே வந்து மொத்தமா மாறுது. அப்ப நல் செட் எதுவுமே இல்ல. Q intersection P அதுவும் நல் செட் தான், எதுவுமே இல்ல. So P intersection Q is equal to Q intersection P is proved. ரெண்டுத்துக்குமே பொது உறுப்பு இல்லை. It is verified that intersection of sets is commutative. Okay. Okay. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 3. ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா அன்மியூட் பண்ணுங்க, அங்கேயே ஸ்டாப் பண்ணி கேளுங்க. அப்பதான் உங்களுக்கு டவுட்ஸ் ஈஸியா அப்பவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம சேர்த்து வச்சு லாஸ்டா கேட்கலாம்லாம் வச்சுக்காதீங்க. அடுத்தது if A C is equal to கொடுத்துட்டாங்க sets, then verify the associative property of union of sets. So associative property என்னன்னு நமக்கு தெரியும். A union B union A union B union C, அது வந்து யூனியன் ஆஃப் செட்ஸ் உடைய அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அது நமக்கு தெரியும். அதை தான் வந்து நம்ம இந்த மூணு செட்ஸ் வச்சு ப்ரூவ் பண்ண போறோம்.
Question number 3. Set A is equal to P, Q, R, S. Set B is equal to M, N, Q, S, T. Set C is equal to M N P Q S. Associative property of union of sets. Associative property of union of sets. என்னது formula? A union B union C is equal to A union B union C. LHS எடுத்துப்போமா? LHSல first B union C போடணும். B யையும் C யையும் சேர்த்தணும். M N P Q S T. A union B union C, இது கூட ஏவை சேர்த்தணும். M N P Q R S T. LHS 1ன்னு name பண்ணிக்கோங்க. RHS A union B M N P Q R S T. A union B union C M N P Q R S T. So from 1 and 2, A union B union C is equal to, sorry, A union B union C is equal to A union B union C is verified. Okay, அடுத்த question associative property உடைய intersection formula தான் கேட்டிருக்காங்க. Question காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. Verify the associative property of intersection of sets for ABC கொடுத்திருக்காங்க. ஓகேவா? லாஸ்ட் கொஸ்டினும் என்ன கேட்டிருக்காங்க? Associative property of intersection of sets தான். ஸோ அந்த ஃபோர்த் கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணிட்டா அடுத்த கொஸ்டின் நீங்க ஹோம்ஒர்க்கா கூட எடுத்துக்கலாம்.
Question number 4. A is equal to minus 11 root 2 root 5 7. B is equal to root 3 root 5 6 13. C is equal to root 2 5 9. So associative property of intersection of sets. A intersection B intersection C is equal to A intersection B intersection C. So B intersection C, B க்கும் C க்கும் common என்ன இருக்கு? Root 3. இது ஆக்சுவலி B root 5, C லயும் root 5 தான். சரிங்களா? நான் கொஸ்டின்ல root 3 and root 5, root 3 and root 5. அடுத்தது A intersection B intersection C, LHS. இது இந்த B intersection C யோட A வை கம்பேர் பண்ணி அதுல காமனா இருக்கிறது என்ன? ரூட் 5 மட்டும்தான். சோ இத 1ன்னு நேம் பண்ணிக்கோங்க. அடுத்தது A intersection B, ஏக்கும் பிக்கும் பொதுவாக உள்ள ரூட் 5 மட்டும்தான் இருக்கு இல்லையா? So root 5. A intersection B intersection C, இந்த விடையோட C compare பண்ணீங்கன்னா ரூட் 5 மட்டும்தான் again. So 2. So from 1 and 2, A intersection B intersection C is equal to A intersection B intersection C is verified. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின் இந்த எக்ஸசைஸ்ல அஞ்சாவது கேள்வி. இதுல செட்டை நான் உங்களுக்கு டிஃபைன் பண்ணி கொடுத்துடுறேன். இந்த ஃபார்முலால போட்டு சப்ஸ்டியூட் பண்றது நீங்க வெரிஃபை பண்ணி ப்ரூவ் பண்ணுங்க. ஓகேவா? செட்டை நான் டிஃபைன் பண்ணி தரேன். If A is equal to x such that x is equal to 2 to the power n, n belongs to whole numbers and n is less than 4. B is equal to X such that x is equal to 2n, n belongs to natural number and that n less than or equal to 4, and C is equal to 0 1 2 3 5 0 1 2 5 6. Then verify the associative property of intersection of set. பங்கீட்டு விதியின் வெட்டு பண்பை சரிபார்க்கவும். பங்கீட்டு விதியில சேர்ப்புகளை வெட்டுக்கான சேர்ப்பு பண்பு. அஞ்சாவது கொஸ்டின்ல செட்டை டிஃபைன் பண்ணி தரேன். இந்த மாதிரி செட்டை வந்து கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம எப்படி அதை நியூமரிக்கல்ல நொட்டேஷன்ல கொடுத்திருந்தா நியூமரிக்கல்ல கன்வெர்ட் பண்றது, அது மட்டும் பண்ணி தரேன். ஓகேவா? A is equal to x such that x is equal to 2 to the power n, n belongs to whole number, n less than 4 அப்படின்னா 0 1 2 3 4 வராது. ஓகேவா? X is equal to 2 to the power 0னா 1, x is equal to 2 to the power 1னா 2, x is equal to 2 to the power 2 4, x is equal to 2 to the power 3 8, 1 2 4 8. So A set வந்து 1 2 4 8. ஓகேவா? B என்ன கொடுத்திருக்காங்க? X such that x is equal to 2n less than or equal to 4. அப்ப இது வந்து natural number starts with 1. 2 into 1 is equal to 2. X is equal to 2 into 2 is equal to 4. X is 2 into 3 is equal to 6. X is equal to 2 into 4 is equal to 8. Therefore, B is equal to 2, 4, 6, 8. C is equal to already உங்களுக்கு கொடுத்துட்டாங்க 0, 1, 2, 5, 6. So இப்ப செட் A என்ன, B என்ன, C என்ன தெரிஞ்சாச்சு. இப்போ associative property of intersection of sets வந்து நீங்க போட்டுடலாம். ஓகேவா? என்னது ப்ராப்பர்ட்டி என்ன? A intersection B intersection C is equal to A intersection B intersection C. இதுதான் associative property of intersection of sets. இதுல போட்டு ஆன்சர்ஸ் நீங்க அரைவ் பண்ணும். இது ப்ரூவ் ஆகும். அது வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம 1.4 எக்ஸசைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்த கிளாஸ்ல 1.4 எக்ஸசைஸ் வரைக்குமான ஒரு MCQ question 10 வினாக்கள் கேட்கப்படும். அதுக்கு நீங்க ஆன்சர்ஸ் பண்ணணும். ஸோ 1.4 வரைக்கும் ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல சாட் செஷன்ல ஆன்சர் பண்றதுக்கு ரெடியா இருங்க. அண்ட் then பேப்பர்லயும் நீங்க எழுதணும். சரிங்களா? ஸோ அடுத்த வகுப்புல நம்ம 1.5 டாபிக்ஸ் பார்த்துருவோம். என்னன்னா பங்கீட்டு பண்பு, டிஸ்ட்ரிபியூட்டிவ் லா அண்ட் டிமார்கன்ஸ் லா, ரெண்டு விதி பார்ப்போம். டிமார்கன் விதி மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டிவ் விதி, பங்கீட்டு பண்பு. ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. ஸ்டூடெண்ட்ஸ், வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.